மனிதனை படைக்கும் போது அல்லாஹு தஆலா அவனில் பல உணர்வுகளை வைத்துத்தான் படைத்திருக்கிறான். அந்த உணர்வுகளுக்கெல்லாம் அழகான வழிகாட்டலை மதிப்பையும் அல்லாஹு தஆலா வழங்குகிறான். அந்த வகையில் மனிதனில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு உணர்வு, அவன் எந்த பெரிய மகானாக இருந்தாலும் சரி, பாலியல் உணர்வு என்பது அவனிடம் இருக்கக்கூடிய ஒன்று. ஏனென்றால் படைத்தவன் அப்படித்தான் படைத்திருக்கிறான். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தார்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த சலுகையின் அடிப்படையில் விசேடமான அல்லாஹ்வுடைய அனுமதியின் பேரில் அவர்கள் பதினோரு திருமணம் செய்தார்கள். சமகாலத்தில் ஒன்பது மனைவியரோடு அவர்கள் வாழ்ந்தார்கள். சஹாபாக்களை பார்த்து சொல்லுகிறார்கள், பெண்கள் ஷைத்தானை போன் ஷைத்தானுடைய கோலத்தில் முன்னாலும் பின்னாலும் வருவார்கள், உங்களுக்கு முன்னாலும் பின்னாலும் வருவார்கள். அப்படி வரும்போது உங்களுடைய உள்ளங்களில் சஞ்சலங்கள் ஏற்பட்டால், அவளை பார்த்துவிட்டு உங்களுடைய உள்ளங்களில் ஏதாவது சஞ்சலங்கள் வந்தால் உங்களுடைய வீட்டுக்கு சென்று உங்களுடைய மனைவியோடு நீங்கள் உங்களுடைய ஆசையை தீர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் பார்த்த அந்த பெண்ணிடம் இருப்பதுதான் உங்களுடைய மனைவியிடமும் இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் பிராக்டிக்கலாக பேசுகிறார்கள். சும்மா நான் ஒரு ரசூல், நான் ஒரு மிகப்பெரிய தூதர், எனவே இப்படியெல்லாம் பேசக்கூடாது என்று நடிக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை. இப்ப மனிதனிடம் இருக்கிற மிக முக்கியமான ஒரு உணர்வு தான் பாலியல் உணர்வு. அவன் மிகப்பெரிய மகானாக இருந்தாலும் சரி, ஆக மோசமான அயோக்கியனாக இருந்தாலும் சரி, அவனிடம் இந்த உணர்வு இருக்கும். இந்த உணர்வு நெறிப்படுத்தப்படாவிட்டால் ஒழுக்கச் சீர்கேடு தவிர்க்க முடியாமல் போகும். இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன? ஒழுக்க பிரச்சனை தான். ஆகப்பெரிய பிரச்சனை ஒழுக்க பிரச்சனை. ஒழுக்கத்தின் மூலம் சமுதாயத்தை அழிப்பதற்காக வேண்டி இன்றைக்கு யூதர்கள் மிக நுணுக்கமாக திட்டமிட்டு சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒழுக்க வீழ்ச்சியின் மூலம் உலகத்தை அழிப்பது, இதற்காக எல்லா ஏற்பாடுகளையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவை ஒரு நாடு அல்லது ஒரு சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதற்கு இலகுவான வழியாக அவர்கள் கண்டிருப்பது இளைஞர்களுடைய உள்ளங்களில் ஆபாசத்தையும் விரசத்தையும் விதைப்பது, கண்ணியமான உறவுகளை அவர்களுடைய உள்ளங்களிலிருந்து அகற்றி புனிதமான உறவுகளையும் அசிங்கமாக பார்க்க வைப்பது. இது யூதர்களுடைய சதித்திட்டம். இன்றைக்கு உலகத்திலே வெளியிடப்படக்கூடிய ஆபாசமான விரசமான படங்கள் ஆரம்பத்தில் சினிமாக்கள் தயாரிக்கப்பட்டதெல்லாம் யூதர்களினால். முதன் முதலில் ஆபாசமான விரசமான படங்களை தயாரித்து இந்த உலகத்திற்கு விநியோகித்தவர்கள் யூதர்கள்.
எதற்காக விநியோகித்தார்கள் என்று கேட்டால், இளைஞனுடைய உள்ளத்தில் புனிதமாக எதுவும் இருக்கக்கூடாது, அவனுடைய சிந்தனை எல்லாம் குப்பையாக மாற்றப்பட வேண்டும், அசிங்கமாக அழுக்காக மாற்றப்பட வேண்டும். அப்படி மாற்றப்பட்டால் அவன் யாரை பார்த்தாலும் ஆபாசத்தோடும் விரசத்தோடும் தான் பார்ப்பான். ஆசிரியரை ஆசிரியை பார்த்தாலும் சரி, அல்லது அவனுடைய தாயுடைய ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு பெண்ணை பார்த்தாலும் சரி, அப்படியே வந்து வந்து என்ன செய்வான் என்றால் காலப்போக்கில் அவனுடைய தாயையும் நவுது பில்லா விரசமாக ஆபாசமாக பார்க்கிற நிலை. ஏன் அவன் பெற்ற பிள்ளையையும் ஆபாசமாக விரசமாக பார்க்கிற நிலைக்கு அவன் போவான் என்று யூதர்கள் அன்று திட்டமிட்டார்கள். கிட்டத்தட்ட இருநூறு வருடங்களுக்கு முன்னால் அவர்கள் இந்த திட்டங்களை தீட்டுகிறார்கள். அந்த திட்டம் இன்றைக்கு வெற்றி அடித்துக் கொண்டு வருகிறது. நிறைய நாம் செய்திகள் கேள்விப்படுகிறோம். தந்தை பிள்ளையை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தினார், சகோதரனினால் சகோதரி கர்ப்பம் அடைந்தால். கேள்விப்படுகிறோமா இல்லையா? யூதர்களுடைய சதித்திட்டம். இதற்கு மாற்று திட்டமாகத்தான் இஸ்லாம் திருமணத்தை நமக்கு தருகிறது. அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறான், ஃபன்கிஹு, நீங்கள் திருமணம் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த பெண்களை திருமணம் செய்யுங்கள். ஏனென்றால் நீங்கள் பொய் சொல்ல முடியாது. என்னிடத்தில் அப்படி எல்லாம் இல்லை, நான் பரிசுத்தமானவன், நான் யாரையுமே தப்பாக பார்ப்பதில்லை என்று சொல்வது பொய். அப்படி ஒருவன் வாதாடுகின்றான் என்றால் தெளிவாக பொய் சொல்லுகிறான். என்னுடைய உள்ளம் பரிசுத்தமானது. இப்ப நிறைய நம்ம மக்களை பார்ப்போம், ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஃபேமிலி ஃப்ரெண்ட் என்று ஃப்ரெண்டுடைய மனைவியோடு போய் உட்கார்ந்து தனியாக பேசிட்டு இருப்பார். இன்னும் ஒரு நண்பன் வந்து அப்படி பண்ணாதீங்க, இது பொருத்தமான சரி, நான் என்னுடைய நண்பனை உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன், என்னுடைய நண்பனுக்கு துரோகம் செய்ய நான் நினைக்க மாட்டேன், அவளை ஒரு சகோதரி போன்றுதான் பார்க்கிறேன், அவளும் அதற்கேற்ற போல அண்ணன் என்று இவரை அழைத்துக் கொண்டிருப்பாள். ஆனால் உண்மை என்னவென்றால் அவர் அந்த பரிசுத்தமான நிலையில் இருக்க முடியாது. ஏன் முடியாது தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், ஒரு அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தனிமையிலே சந்தித்தால் மூன்றாவது யார் இருப்பார்? ஷைத்தான். இது முஅஜிஸா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் உண்மை, நீ சொல்வதுதான் பொய். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள். அவர்கள் வஹீயின் அடிப்படையில் பேசக்கூடியவர்கள், சும்மா விவாதிக்கிறவர்கள் பொய் சொல்லுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, திருமணத்தை அல்லாஹ் கடமையாக்குகிறான். பொறுப்பாளர்களை பார்த்து இந்த வசனத்தில் சொல்லுகிறான், அன்கிஹு, நீங்கள் திருமணம் முடித்துக் கொடுங்கள்.